என்ன ஆஃப் ஆக போதா? ஆஃப்.
அது ஸ்லோ பண்ணாலே ஆஃப் ஆகும்.
டோராவின் பயணம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா
பெட்ரோல் இல்லாமல் அடைக்குதோ? ஏன் 10 கிலோ
தொட்டியம்பட்டி ரீச் ஆகிட்டோம். மெதுவா மெதுவா.
அதான் அடைக்கிற மாதிரி.
தொட்டியம்பட்டி ரீச் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம். ponnamaravathi நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்க, ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. பயணங்கள் அப்படியே. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மோட்டோ விலாக்கு நிறையா பண்ண போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு. அப்படியே ponnamaravathi போயிட்டு நெக்ஸ்ட்டு ஜொமேட்டோவில் ஆர்டர் பார்ப்போம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு 10 o'clock over. இப்போ பார்த்தீங்கன்னா 9 o'clock ஆகுது. 9 o'clock ஆகும், இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. 8:58 மணி. இப்போ டிரைவர் ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருக்காரு வண்டி. டிரைவர் வச்சுருக்கோம். டோராக்கு மெதுவாக போங்க டிரைவரு. பயணங்கள் தான் அப்படியே. அலாஞ்சம்மன் கோயில் இது.
அந்த ஸ்பீடு எடுத்தா.
நம்ம இப்போ தேட்டரை தாண்டி போயிட்டுருக்கோம். இன்னும் சிறிது நேரத்தில் ராயல் ஹோட்டல் வந்துடும். கோயிலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோசிங் இருக்குது நைட்டில். எப்போ ஓப்பன் பண்ணுவான்னு தெரியல.